பட்டு பட்டுவுக்கு ட்ரைனிங்கா? ஆ சொல்லு.
Jump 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 பட்டு ஜம்ப் ஜம்ப்.
போடா, ஒரு டைம் தான் ஜம்ப் பண்ணுவேன்.
அது வெயிட் தூக்க முடியல. Sit sit sit. Stand stand. உட்காரு உட்காரு. Sit sit. Stand. Jump jump.
Super பட்டு. பட்டுவுக்கு என்ன அறிவு பாருங்க அவளுக்கு.
சரியான இங்க ஆடா, அது அப்படியே முழுங்கிருதுமா.
ஆ
Sit
hi-fi கொடுக்குறான், சேக்கன் கொடுக்குறான், Jump பண்ணுறான், stand பண்ணுறான்.
stand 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 stand. பட்டு stand. Jump jump jump. Stand. Ah jump jump. இல்ல, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சாடா? அட பாவிங்க, இன்னும் ரெண்டு கொடுங்கடா.
இந்தா, பட்டு. Sit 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 sit.
உங்ககிட்டலாம் வேலையாகாதடி, அவங்ககிட்ட மாத்திரம் தான் வேலையாகும். ஆற்றுல அடிச்சிட்டு போகிறக்கே விட மாட்டேங்கிறான் அவன். என்ன பாசம், என்ன
Sit பட்டு sit sit sit
என்ன சுதாகர் சொன்னால் உட்கார கூட மாட்டேங்கிறான். ஏய் கையில் பெடிகிரி இல்லை போங்கடா, நான் உட்கார மாட்டேன்.
sit sit. Stand. Jump jump jump. முடிஞ்சு போச்சு.
டே டே இன்னும் ரெண்டு எடுத்து கொடுறா. டே டே இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு எடுத்து கொடுறா.
Thanks சொல், thanks சொல்.
பட்டோ பட்டோ டே இன்னும் ரெண்டு எடுத்து கொடுறா.
ஐயோ,
டே டே இன்னும் ரெண்டு எடுத்து கொடுறா. அவன் படிக்கிறதுக்கு போகிறான், இவனும் கூடயே போகிறான். எனக்கு தொண்டை கட்டிடுச்சு.
கடைசி ஒண்ணு கண்டுபிடிக்கணும். எது கையில இருக்குது? உட்கார். சிட்.
உக்காரு, நீ உக்காரு முதல்ல.
இல்ல இல்ல, ஒண்ணுதான்.
நீ உக்காருடா, நீ கீழே உக்காரு.
ஆ, ரெடியா போட்டோம். எதுல இருக்குது? எதுல கண்டுபிடி.
அதுலயா? அதுலயா இருக்கு? ஆ, எதுல இருக்கு கண்டுபிடி. ஒண்ணு சொல்லு, ஒண்ணு சொல்றா. உட்கார்.
ஏதோ ஒன்று ஏதோ.
சிட் சிட். எதுல இருக்கு? இதா? இதா? இல்ல. மறுபடியும் கரெக்டா சொன்னாதான். இப்ப இதுலயா? அதுல இருக்கா?
ஃபஸ்ட்டு நாங்கள் ஏமாறுவோம், அப்புறம்லாம் உஷாராயிருவோம். ஆஹா.
சரியா? இப்ப இதுலயா? கரெக்டா சொல்லு. இல்ல.
அது பார்த்தவே பஸ்.
மறுபடியும். இப்ப இங்கயா? இல்லையே. இப்ப இங்க பக்கமா இருந்தாலும் சொல்லுதான்.
ஆமா, அவன் அந்த கையை தான் கிட்ட கொண்டு போறான் பைத்தியக்காரன்.
சரி சொல்லு.
பாரு, அவன் சொல்லல.
ஏய் சிட் சிட்.
உட்கார். இப்ப இதுல என்னடா விளையாட்டு காமிக்கிறீங்க? இப்ப இல்ல.
ஏ ரெண்டு கையிலையும் இல்லாமல் காட்டினா அது என்னடா பண்ணும்?
இருக்குமா? இருக்குமா? உட்காரு. படிச்சு. இப்ப இதுலயா? இதுல தானே?
பரவாயில்லையே, சூப்பர் பட்டு. பட்டு கருவி தான். ஒரு நாம்பு தான் வச்சுரேன்டா பாவம். ஏட்டா ஒவ்வொன்றா போட்டு அது வெறுப்பேற்றுறீங்க?
இப்ப இதுல இல்ல. அடுத்தது இதுல இருக்கு.
அது ஒன்று காட்டினா அதை ஒன்று தான் சொல்லு.
சரி, இப்ப இல்லையே. இதுல இருக்கா?
பெடிகிரி காலியாயிருச்சு கண்ணா, வாங்கணும்.
Sit, stand, stand, jump, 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 பட்டு jump, stand, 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 எந்திரி, ஸ்டாண்ட். இத்தனை வருது கையில் இருக்கு ஒன்றும். Stand, jump. ஐயோ அப்பா,
ஏய், சோறு வேணும்டா, எல்லாத்தையும் எடுத்து போட்டு விடுடா.
அது வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பட்டு, பாய் சொல்லு. பட்டு பட்டு பாய் சொல்லு. பட்டுக்குட்டி பாய் பாய் சொல்லிட்டான், உங்களுக்கு பாய் சொல்லிட்டான் செல்ல பையன்.